அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை பதிவு பண்ணுங்க. எந்த ராசி அதிகமான வியூவர்ஸ் வராங்கன்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ வர காலகட்டங்கள் கொஞ்சம் வித்தியாசமான பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. அதனால் எந்த ராசிக்கு தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதில் அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமும் வரக்கூடிய நாட்கள் நல்லாவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. இப்போது உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுறது இல்லாமல் உங்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பீப்புளுக்கு போனீங்கன்னா போகுதுன்னா அது வந்து எங்களுக்கும் யூஸாக இருக்கும், அவங்களுக்கும் நல்ல ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 6/3/2025 மாசி மாதம் 22ஆம் தேதி குரோதி வருடம் வியாழக்கிழமை. தேதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி பகல் 10:51 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 12:05 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீஷம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி வாஸ்து செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா 10:30லேருந்து 11:06 வரை பண்ணலாம். இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:22க்கும் சூரியன் மறைவு மாலை 6:18க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை வந்து அஷ்டமி திதிங்கிறதுனால எந்த ஒரு நல்ல நேரமும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30லேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. ஒரு சில விஷயத்துக்காக மாலை 6:30லேருந்து 7:30 வரைக்கும் சில நல்ல காரியங்கள் சில விஷயங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நல்ல காரியத்துக்கு உதவாது. இன்னைக்கு ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 1:49லேருந்து 3:19 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 6:22 முதல் 7:51 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 9:21 முதல் 10:50 வரை இருக்குது. இன்னைக்கு சப்தமி திதியில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம், சாமி கும்பிட்றது, திருமணம் செய்கிறது, சாமி சிலை நிறுவுறது, இடமாற்றம், அதே மாதிரி உழவு, நகை அணிதல், சண்டைக்கு போகிறது முதலே செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சீமந்தம், விஷ்ணு பலி, பெயர் சூட்ட, விருந்துண்ண, சாமி கும்பிட, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, ஆலயம் கட்ட, புது வீடு கட்டி புக, குடமுழுக்கு, ஊடகம் வெளியிட, கடன் வாங்க, கடன் தீர்க்க ஏற்ற ஒரு நட்சத்திரம். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு வெற்றி, சிம்மம் அன்பு, கன்னிக்கு உதவி, துலாம் ராசிக்கு குழப்பம், விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு நிதானம், கும்ப ராசிக்கு பெருமை, மீன ராசிக்கு நன்று.
இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தாச்சு. ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு வந்து மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் வந்து கொஞ்சம் பொறுப்புகளும், செலவுகளும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகலாம். குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவையில்லாத பொறுப்புகளால் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உற்றார் உறவினர்கள் வழியில் கொஞ்சம் உதவிகள் கிடைக்கும். இன்னைக்கு ஆன்மீக சிந்தனை அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக ஆன்மீகத்தை பற்றி சிந்திக்கிறதும், யோசிக்கிறதும் நிறையவே இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு குடும்பத்தில் உள்ள நல்ல ஒரு விசேஷங்களுக்கு உண்டான பலன்கள் இல்லைன்னா முன்னேற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இன்னைக்கு வந்து நாள் முழுக்க உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. இன்னைக்கு வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரிச்சுட்டு நடந்துட்டு போனீங்கன்னா, தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான நாளாக தான் இருக்கும். இன்னைக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சூடான விவாதம் வார்த்தைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் பணம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. எரிச்சல் படாமல் கோவப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா அமைதியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு மிதமாக தான் இருக்குது. ஆனால் சேமிக்கிறதுக்கெலாம் இன்றைக்கி வாய்ப்பே கிடையாது. செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் வந்து அத்தியாவசிய செலவு, தேவையில்லாத செலவுன்னு பிரித்து தேவையில்லாத செலவுகளை தவிர்த்திங்கன்னா மட்டும்தான் இன்றைக்கி பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். இல்லைன்னா கடன் பட நேரிடும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்ட மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தமாக முகத்தில் பருவ கட்டிகளோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் உங்ககிட்ட வந்து தெளிவான மனநிலை இருக்குது. அதனால் உங்களோட திறமையை பயன்படுத்தி சில காரியங்களையே செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னைக்கு உங்களோட பேச்சு நல்லாவே இருக்குது. தெளிவு, அதே மாதிரி சிந்தனைகளும் எண்ணங்களும் தெளிவாக இருக்குது. பேச்சும் சாதாரணமாக இல்லை, நல்லாவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளையும் விஷயங்களையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் இருந்த கடன் பிரச்சனைகள் குறையும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் தரப்போகிறதில்ல. கவலைப்படாமல் பொறுமையாக சிந்திச்சு இன்னைக்கு நாளை செயல்பட்டு நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சாதகமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. செய்யக்கூடிய வேலைகள் செயல்கள் மூலிமா பாராட்டும் பேரும் கிடைக்கும். செய்யக்கூடிய சிந்தனையாக உங்களோட திறமை எல்லாத்தையும் வெளிப்படுத்தி இன்றைக்கி நாளில் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகலாம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உணர்வுகளை பரிமாறிக்கிட்டும் புரிதலை அதிகமாக்கிக்கிட்டும் நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி துணை கவரும் வகையில் உங்களோட பேச்சு நல்லாவே அன்பாகவும் சாதகமாகவும் இருக்கும். அதன் மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர தருணங்கள் ஏற்படும். பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் சேமிப்பும் கொஞ்சம் ஏற்படுத்தணும்னா செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு அதிக முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவாக இந்த நாளை கொண்டு போங்க, அது உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் மந்த நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கிற முயற்சிகளுக்கு உறவினர்களோட ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபார விஷயமா பயணங்களால் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் மந்தமான நாளாக தான் இருக்குது. உங்களோட முன்னேற்றத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தில் இன்றைக்கி ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சிந்திச்சு அறிவுபூர்வமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்பட்டோ அவசரத்தோடையோ முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் உங்களுக்கு ஒரு சில சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை பொறுத்தளவுக்கு உறுதியோட உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட கடின முயற்சி மூலியமா நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சாதகமான பலன் அமையத்துக்கு நல்ல ஒரு நாளை சிந்திச்சு செயல்படுறதும் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறதும் நல்லதாக இருக்கும். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்கள் மனசில் இருக்க குழப்பங்கள் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் சுமூகமான உறவை பராமரிக்க உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். விரயமோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை, முகத்தில் தோள்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றதை தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே மாதிரி தெளிவான புத்தியும் சிந்தனையும் இருக்கிறனால எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சாதகமான பலனை தரும். எந்த ஒரு விஷயத்துலையும் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. முடிவில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
இன்றைக்கி வேலை விஷயமா ஒரு சிலருக்கு வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் தொழில் சம்பந்தமான எடுக்கிற முயற்சிகளில், திட்டங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இன்றைக்கி நாள் நல்லபடியாக அமையும். அவங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை நேரத்துக்கு முடிச்சுட்டு நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக தான் போகும். உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள், வேலைகள் எல்லாமே சாதகமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். பாராட்டும் பேரும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு, அதாவது வேலைகளை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சினிமேட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. சில கற்பனைகள் நினைவாகிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத சில சந்தோஷ தருணங்கள் நிறையவே இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளை இன்றைக்கி எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியும் சந்தோஷத்துக்கு காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நான் ஜாலியாக இந்த நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையக்கூடிய நாளாக இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்கள் வேலையில் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான வழிவகுக்கிற நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் மாற்றங்களும் உங்களை சுற்றி சில சூழ்நிலைகள் மாற்றங்களும் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஆன்மீக விஷயங்களில் உங்கள் மனம் லயிக்கிற மாதிரி இருக்கும். அதன் மூலிமா சந்தோஷமான விஷயங்கள் நிறைய ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. குடும்பத்திலையும் சுபகாரிய முயற்சிகளும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதாரணமாகவே கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்யக்கூடிய வேலைகளில் உங்களோட திறமை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. சிறப்பான பேரும் பாராட்டும் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களோட செயல்பாடு எல்லாருக்குமே முன்னுதாரணமாக இன்னைக்கு நாளில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் நிறையவே இருக்குது. ஆனால் வீட்டில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணக்கூட மகிழ்ச்சியாக இருந்து வீட்டு பிரச்சனைகளை மனசு விட்டு பேசுகிறதும் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போகிறது நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரவு நல்லா தான் இருக்குது. ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு உங்களுக்கு எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் நிறையிற நாளாக இருக்குது. உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் மன அமைதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட்டாளிகளோட ஆலோசனைகளால் தொழில் வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாக ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது தவற விடாமல் பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசில் இருக்கிற குழப்பத்தினால பிரார்த்தனை செய்கிறது நல்லது. கோயிலுக்கோ இல்லைன்னா ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்க சில வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்கள் நீங்கள் செஞ்ச வேலையை தவறுகள் ஏற்பட்டு உங்களோட வேலையில் குழப்பங்கள் ஏற்பட்டு ஒரே வேலையை 2 முறை செய்கிற மாதிரி ஆகும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாமல் பார்த்து செய்கிறது நல்லது. நாளை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவி குள்ள பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்ப பொறுப்புகள், அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தனக்கூடையாவது மோதல்கள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறதுக்கு நீங்களும் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பலன்கள் கலந்த மாதிரி தான் இருக்குது. வரவும் செலவும் சேர்ந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இருக்கிற பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் விரயமும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்துருங்க. இல்லைன்னா தேவையில்லாத குளிர் சம்பந்தமான நோய் பிரச்சனைகள், தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டமோ குழப்பமோ இல்லாமல் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாத்துலேயும் நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவை. இன்னைக்கு மனசில் தேவையில்லாத மன உளைச்சல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாமல் இன்னைக்கு நாளை பார்த்துக்க வேண்டியது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏற்படவும், சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் ஓடாத மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி எது நல்லது, எது கெட்டதுன்றதெல்லாம் தெரியாது. எதை செஞ்சாலும் ஒன்று முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இல்லை சிந்திச்சு பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சும்மா அதிகமாக தான் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை கொடுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா நேரத்துக்கு முடிக்க முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குழப்பங்கள் நிறைய இருக்கிறதுனால துணைக்கூட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட கோபத்தையோ எரிச்சலையோ துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. அமைதியாக பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் அமையும். முடிஞ்ச அளவுக்கு பொறுத்து பொறுமை நிதானம் தேவைப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. விரயம் அதிகமாகிற வாய்ப்பு இருக்குது. பணத்தை தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பயணத்தின் போது பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பமும் அதுவும் இல்லாமல் வெயில் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு புது உற்சாகமும் சந்தோஷமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நிகழக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கொடுக்கும். வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். வீட்டு தேவைகள், வீட்டு செலவுகள், அதே மாதிரி வீடு விஷயம் சம்பந்தமான, குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள் இன்னைக்கு சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நிறைவான நாளாக இன்றைக்கி போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு முடிவும் அவசரம் இல்லாமல் கேஷுவலாக ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உங்ககிட்ட இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை நல்லா செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்காலத்துக்கு உண்டான திறமைக்கு முன்னேற்றத்துக்கு இந்த நாள் வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும், உங்களோட திறமையும் உங்களோட ஆற்றலும் நல்ல ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு நாளாக இருக்குது. உங்களோட அன்பு, பாசம், உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் இனிமையான தருணங்களையும் ஏற்படுத்திக்கிட்டு புரிதலோட இந்த நாள் இனிமையாக போகும்.
மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போகிறது 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி நல்லாவே இருக்குது. உங்களோட கடின உழைப்பு காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக இன்னைக்கு வரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த முறையில் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆற்றலும் திடமும் இன்னைக்கு உங்ககிட்ட நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் முடியக்கூடிய நாளாக தான் இருக்குது. ரொம்பவும் நல்ல ஒரு நாளாக இருக்குது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சின்ன முயற்சி செஞ்சாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் வெற்றி நிறையவே இருக்குது. உங்களோட செயல்கள் கூட அதிர்ஷ்டமும் இன்னைக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இன்னைக்கு இவ்வளோ நாள் வந்து சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் எல்லாமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். தொழில் சம்பந்தமாக புதிய கருவிகள் வாங்குகிற எண்ணம் நிறைவேறும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களால அனுகூலம் கிட்டும். தொழில் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட்டு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க சுறுசுறுப்பும் உங்ககிட்ட உறுதியும் நிறையவே இருக்குது. தன்னம்பிக்கையோடு இந்த நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை நல்லா செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கூட வேலை செய்கிறவங்களோட கீழே வேலை செய்கிறவங்கக்கிட்டேயோ சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக கரெக்டாக செஞ்சுட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் நாள் உங்களுக்கு சந்தோஷமாக போகும். முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து கொண்டாடுற மாதிரி நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அன்பும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் அவங்களுக்காக விட்டு கொடுத்து போகிறது மனசுக்கு இன்னமும் ரெட்டிப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நிதி ஆதாயத்துக்கு வாய்ப்புள்ளதாக இருக்கும். இன்னைக்கு ஆரோக்கியமும் சீராக இருக்கும். உங்ககிட்ட குறைகள் எதுவும் குறைபாடுகள் எதுவும் கிடையாது. சந்தோஷமான நாளாக தான் இன்னைக்கு போகும். ஆக மொத்தம் தனுஷ் ராசிக்கு இன்னைக்கு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. சுறுசுறுப்பாகவும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. குடும்பத்திலிருந்து எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூட பிறந்தவங்க, பெற்றோர் கூட, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வியாபார விஷயமா முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும்.
எந்த ஒரு பெருசாக இந்த நாளை எதிர்பார்க்காம நாளை வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போகிறது நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட நண்பர்கள் கிட்ட நல்ல மதிப்பு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்திருந்தாலும் தனித்து அதை பிரித்து எது உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அதன்படி நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காதலுக்கு ஏற்ற ஒரு நாளாக இல்லை. ஆனாலும் தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்தோம் அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை கணவன் மனைவிக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இணைஞ்சே இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை இன்னைக்கு வந்து சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த கடினமான மனநிலை சூழ்நிலைகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் காரணமாக, குழப்பம் காரணமாக மனசில் தெளிவில்லாமல் இருக்கிறதுனால ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் ஓய்வு எடுக்கிறதோ தியானம் பண்ணுறதோ நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சாதகமான நாளும் இல்லை, கலவையான நாளாக இருக்குது. குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து நாளை நிதானமாக கொண்டு போங்க. உங்ககிட்ட இன்றைக்கி உறுதியும் உற்சாகமும் அவசியமாக தேவை. செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட்டு மன அமைதி குறைகிற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் மந்த நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு புதிய காரியத்தையும் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஒரு சிலருக்கு உண்டு. வேலை செய்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை உற்சாகத்தோட உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. இன்றைக்கி சில மன அழுத்தமும் சில அசௌகரியங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லா கவனமாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் யோசிக்காமல் பாசிட்டிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனாலும் நீங்கள் உங்களோட அங்கீகாரம் வேலைக்கு கிடைக்கணும்னா கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக புதிய வேலை வாய்ப்பு அமைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட நாளை சிறந்த நாளாக கொண்டு போக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் சின்ன சின்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுபகாரிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி பேசாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முடிவும் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சராசரி ஆரோக்கியம் இருக்குது. இருந்தாலும் தொண்டை வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சாப்பிடாம வீட்டில் சாப்பிட்டு ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு ஆறுதலை மேம்படுத்தும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நினச்ச காரியம் எல்லாமே நினச்ச மாதிரி முடிக்கிற நாளாக இருக்கும். இன்னைக்கு சாதகமான பலன்கள், செழிப்பான பலன்கள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்கள சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்களோட புத்திசாலித்தனமும் உங்களோட திறமையும் வச்சு எல்லாத்தையும் தாண்டி சவால்களை தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குழப்பமில்லாத மனநிலை, தெளிவான சிந்தனைகள் இன்னைக்கு இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட நல்ல ஒரு ஒற்றுமை கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் புது உற்சாகத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் எதிரிகளாக இருந்தவங்க கூட இன்னைக்கு நண்பர்களாக மாற வாய்ப்புகள் இருக்குது. லாபம் வரும். அதே மாதிரி பண வரவும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட வேலைகளில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எண்ணங்கள் எல்லா வேலையும் உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது சாதகமான பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு மனசு விட்டு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்தில் ஒன்றா போனீங்கன்னா இன்னும் ஒரு ரெட்டிப்பான சந்தோஷம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களில் முடிவெடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவுகள் செலவுகள் இருந்தாலும் கலந்து இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா போதும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பெரிய பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுருக்கும். எந்த ஒரு குறைவும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி மீனராசிக்கு இனிமையாக போகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும் போது அதில் ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் நீங்கள் செலக்ட் பண்ணால் தான் போடுற ஷார்ட்ஸ் எல்லாமே வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஷார்ட்ஸில் வந்து புதுசாக சில விஷயங்களை சொல்கிறதுக்கும் எங்களுக்கு உதவியாக இருக்குது. பெருசாக சொல்ல முடியாத விஷயங்களை சுருக்கி சின்னதாக சொல்லிட்டு போகிறதுக்கும். ஏன்னா இதை தவிர அதாவது இன்றைய ராசி பலனை தவிர மற்ற எந்த வீடியோஸும் வந்து வியூஸ் போகாது. ஏன்னா எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை மட்டுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கறனால இது மட்டுமே தான் வருது. அதனால் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி திரும்ப அதை எல்லா வீடியோவும் ஆல் வீடியோன்னு செலக்ட் பண்ணிங்கன்னா நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.